கம்மியான விலையில ஒரு பொலிரோ கொண்டு வந்திருக்கோங்க. வண்டி சூப்பர் கண்டிஷன். வண்டியில ஏசி ஒர்க்கிங், நாலு டயருமே ஒரு 80%க்கு மேல இருக்கும். வண்டி சூப்பரா இருக்குங்க. எடுத்து நீங்க அப்படியே ட்ரைவ் பண்ணக்கூடிய கண்டிஷன்ல தான் இந்த வண்டி வந்திருக்கு. அதுவும் கம்மியான பட்ஜெட்ல, மார்க்கெட்ல விலையை விட ரொம்ப கம்மியா தான் இந்த பொலிரோவை நம்ம கொடுக்க போறோம். ரொம்ப கம்மியான விலையில தான் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இந்த வண்டியை கொடுக்க போறோம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கங்க. அப்பதான் இதை போல அப்டேட் அடுத்தடுத்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லோ பட்ஜெட்ல பொலிரோ தேடுற உங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வண்டியில பாடி ஸ்டிக்கர் எல்லாமே போட்டு சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, குரோம் செட்டா இருக்கட்டும், டோர் வைசர் இருக்கட்டும், டாப் கேரியர் எல்லாமே போட்டு வண்டி அவ்வளவு ஒரு குவாலிட்டியா இருக்குங்க. நம்பரும் சூப்பர் நம்பர்ல இருக்கு. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா 2011 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்ல தாங்க இருக்கு. வண்டியில மேஜரா எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டி சூப்பர் குவாலிட்டியில இருக்கு. எடுத்து நீங்க அப்படியே டிரைவ் பண்ணலாம். அந்த ஒரு குவாலிட்டியில தான் வண்டி இருக்குங்க. மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா இந்த மாடல் பாத்தீங்கன்னா 4 லட்ச ரூபாய்க்கு மேலதான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம 4 லட்சமும் சொல்ல போறது கிடையாது. ரொம்ப கம்மியா தான் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இந்த வண்டியை கொடுக்க போறோம். இன்டீரியர் எல்லாமே அவ்வளவு ஒரு நீட்டா இருக்குங்க. எக்ஸ்ட்ரா நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டுக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி உங்களுக்கு 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வண்டியில இருக்குங்க. சீட் கவர் ரொம்ப நீட்டாவே இருக்கு. ஃப்ளோர் மேட், எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே வண்டியில போட்டுருக்காங்க. அப்போசர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்குங்க. பேக் சீட் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. இன்டீரியர் எல்லாமே அவ்வளோ ஒரு நீட்டா இருக்குங்க. அது மட்டும் இல்ல, வண்டியோட டயர் பாயிண்ட் பாருங்க. 4 டயருமே சேம் கண்டிஷன்ல இருக்கும். பேக் சீட் கவர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. 4 டயருமே பாத்தீங்கன்னா ஒரு 80%க்கு மேலேயே இருக்குங்க.
நன்றி நன்றி ஐயா.
வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில பேக் பம்பர் எல்லாமே போட்டு சூப்பர் கண்டிஷன்ல இருக்குங்க.
என்றால் என்றும் விழித்திருப்பேன். நாட்டுப்புறாவின்
நம்ம இந்த குவாலிட்டியான பொலிரோக்கு நம்ம சந்துக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 3,65,000 ரூபாய் தாங்க. அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான்.
உம்மால் ஆகுமா?
கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம Santhu Vikki cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvannanathapuram, Tenkasi மாவட்டம். வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.